GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
RS infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 வெற்றி நடை போடுகிறது.
magara rasi 2025 முதல்ல வந்து அவங்க செய்ய வேண்டியது வந்து பேச்சை குறைக்கணும், அளவோடு பேசணும், அதிகமாக பேசவே கூடாது. ஏன்னா அந்த பேச்சினால தான் குடும்பத்தில் குழப்பங்கள், சொந்த பந்தங்களில் குழப்பம்.
17 வயது முடிஞ்சு 18வது வயது ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த மகர ராசிக்கு உண்மையிலே 2025 ஒரு பொற்காலம் தான் சொல்லணும்.
இந்த ஏழரை சனி முடிவுக்கு வரும்பொழுது சிறப்பாகவே இருக்கும். நிச்சயமாக வந்து இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், அவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும்.
என்ன தொழில் பண்ணுறேன், என்ன வியாபாரம் செய்கிறேன், என்ன உத்தியோகத்துக்கு போகிறேன், என்ன பண்ணுறேன்னு ஒரே யாராவது கேட்குறாங்க, சொந்தக்காரங்க கேட்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸு கேட்குறாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த 2025ஆம் ஆண்டு ஸ்டைலாக விசிட்டிங் கார்டை போட்டு கொடுக்கலாம். ஸ்டேட்டஸ் உயர்ந்துடும், வசதி பெருகும், சுபவிரய பிராப்தம் ஏற்படும்.
எதிர்பாராத இந்த மகர ராசிக்கு ஒரு பெரிய ஒரு அபரிவிதமான யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த magara rasi தான். ஆனால் பயன்படுத்துகிற விதத்துலையும் இருக்காங்க, அதுதான் இந்த பெரிய வாய்ப்பு. எதிர்பாராத ஒரு தொழில் அமையும்.
யாரோடையும் நெய்பர்ஸோட, வேலைக்காரங்களோட, அக்கம் பக்கத்திலோட எங்கே போகிறச்ச, வண்டியில் போகிறச்ச அவனே வந்து இடிச்சிட்டு நம்மளை திட்டுவான், ஐயா சாமி என் மேலே தான் தப்புன்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு ஓடிடும். துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு ஒரு பழமொழி. அதுக்கேற்ற போல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மகரத்துக்கு முக்கியம்.
IBC பக்தியின் astrologers round table 2024 title sponsor GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் சார்? குறிப்பா நம்ம நேயர்கள் வந்து பணமே இருக்க மாட்டேங்குது, கைக்கு காசு வருமா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார்?
17 வயது முடிஞ்சு 18வது வயது ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த மகர ராசிக்கு உண்மையிலே 2025 ஒரு பொற்காலம் தான் சொல்லணும். இத்தனை ராசியில் இந்த மகர ராசிக்கு கூட அப்படி ஒரு ராசி. சப்போஸ் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசையை நடக்காமல் மற்ற ராசி அந்த தசாபுத்தியில் நடந்துச்சுனாலே, சப்போஸ் அவருக்கு செவ்வாய் தசையில் பிற்பகுதியோ இல்லை ராகு தசையோ குரு தசையோ நடந்துச்சுன்னா எதிர்பாராத யோகம், எதிர்பாராத வாய்ப்பு, அபரிவிதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிங்கிறது வந்து இந்த மகர ராசிக்கு தான். 19 வயதுக்குள்ளே இல்லை 18 வயதுக்குள்ளே எனக்கு இருக்குது அப்படின்னா நான் மகர ராசியாக இருந்தால் சின்ன சின்ன நிகழ்வுகள் மட்டும் 2025 மே மாதம் மட்டும் ஒரு 3-4 மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. magara rasi 2025 ஒரு பொற்காலம், இதை பயன்படுத்திக்கணும். வேலையில் மாற்றம் வரும், புதிய முயற்சிகள், எதிர்பார்ப்புகள் டக் டக்குன்னு நடக்கும். எதிர்பாராத விஷயத்தை நடக்கும். நான் இப்போ ஒரு விஷயம், ஒரு திருமண வாய்ப்பாக நல்லா நடக்கும். ஒரு காதலிக்கிறாங்களா, காதல் லவ் பண்ணுறாங்களா, நல்லா திருமண வாய்ப்புகள் வரும். எதிர்பாராத இந்த மகர ராசிக்கு ஒரு பெரிய ஒரு அபரிவிதமான யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த magara rasi தான். ஆனால் பயன்படுத்துகிற விதத்துலையும் இருக்காங்க, அதுதான் இந்த பெரிய வாய்ப்பு. எதிர்பாராத ஒரு தொழில் அமையும்.
சம்மந்தமே இல்லாத தொழில் டக்கு டக்குன்னு கொஞ்சம் ரொம்ப பெரிய அமௌண்ட்டெல்லாம் போட வேண்டியதில்லை. சின்ன சின்ன தொகைகளை போட்டு ஆரம்பிக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, அவங்க ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துச்சு, ஒரு உதாரணம் அவங்க லக்கணமோ இல்லை ஏஎல்பி லக்கணமோ நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுள்ள ஒரு அபரிவிதமான யோகத்தை கொடுக்கக்கூடியது 2025 இந்த மகர ராசிக்கு.
Magara rasi 2025 முதல்ல வந்து அவங்க செய்ய வேண்டியது வந்து பேச்சை குறைக்கணும், அளவோடு பேசணும், அதிகமாக பேசவே கூடாது. ஏன்னா அந்த பேச்சினால தான் குடும்பத்தில் குழப்பங்கள், சொந்த பந்தங்களில் குழப்பம், ஃப்ரெண்ட்ஸுகளோட உங்க கூடெல்லாம் அந்த பேச்சினாலேயே கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் வரும். ஸோ பேச்சை குறைச்சி நிதானமாக பேசி பழகணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் அவங்களுக்கு ஏழரை சனி முடிகிறதுனால சிறப்பான ஆண்டு தான். ஏழரை சனி பாதகமே பெரிய பாதகம் தான். பட் அதுலேயே அவங்க வந்து சனி வீடுங்கிறதுனால ஓரளவெல்லாம் தப்பிச்சிட்டு இருந்தாங்களே ஒழிய, அந்த ஏழரை சனி முடிவுக்கு வரும்பொழுது சிறப்பாகவே இருக்கும். நிச்சயமாக வந்து இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், அவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். படிப்பு விஷயத்தில் வந்து ஆசிரியருக்கு உண்டான தகுதி வந்து மாணவர்களுக்கு கிடைக்கும். ஒரு டீச் பண்ணுற அளவுக்கு மாணவர்களுக்கு வந்து அந்த தகுதியெல்லாம் வரும். ஐயா சொன்ன மாதிரி வந்து இந்த நல்ல ஃபஸ்ட் ரேங்க் அந்த மாதிரிலாம் வர அது படிப்பில் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம் மாணவர்களுக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த முன்கோபத்தை விட்டுறணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அவசரப்பட்டுறக்கூடாது. மற்றபடி தொழில் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், அந்த மாதிரி தொழிலெல்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த வாகன உற்பத்தி, இது இந்த மாதிரி தொழிலெல்லாம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதன் பிறகு வந்து பண கஷ்டங்கிறது சத்தியமாக இருக்காது, அவங்களுக்கு பணப்புழக்கமெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும், அதில் எந்த குறைவும் இருக்காது. குடும்பத்தில் கவனம் அப்படிங்கிறது வந்து அவங்க நடந்துக்கிற விதம் தான். அதான் பேச்சினால் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அதில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். மற்றபடி மகரத்துக்கு வந்து ஒரு சிறப்பான ஆண்டு.
மகரம் சனி அதிபதியாக கொண்ட ராசிக்காரர்கள். மகரத்தில் முதுகு, அடிவயிறு, கழிவுகள் போகிற இடத்த ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் கொஞ்சம் ஆயில் புல்லிங் ரெகுலராக எடுத்துக்கினாங்கன்னா மகரத்துக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்கும். சனி பிரீத்தி பண்ண மாதிரி இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. தொழிலில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். என்ன தொழில் பண்ணுறேன், என்ன வியாபாரம் செய்கிறேன், என்ன உத்தியோகத்துக்கு போகிறேன், என்ன பண்ணுறேன்னு ஒரே யாராவது கேட்குறாங்க, சொந்தக்காரங்க கேட்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸு கேட்குறாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த 2025ஆம் ஆண்டு ஸ்டைலாக விசிட்டிங் கார்டை போட்டு கொடுக்கலாம். ஸ்டேட்டஸ் உயர்ந்துடும், வசதி பெருகும், சுபவிரய பிராப்தம் ஏற்படும். குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுபவிரய பிராப்தத்தினால கடன்லாம் வரும். கடனும் வரக்கூடாது, எதுவும் வரக்கூடாது, சுபவிரயம் வரணும்னா எப்படி நடக்கும்? அதெல்லாம் தான் வரும். தேவையில்லாத கடன்றது வேற, ஆக்கப்பூர்வமான கடன்றது வேறு. தைரியம் ஏற்படும். மே மாதம் வரைக்கும் பிள்ளைகளுடைய தேகாரோக்கியம், பிள்ளைகளுடைய பழக்க வழக்கம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக பார்த்து பிள்ளைகளுக்கும் இவங்களுக்கும் யாராவது ஏதாவது சண்டை முட்டி விட்டு பெரிய சிக்கலாயிடும். பிள்ளைங்க திடீர்னு ரொம்ப கோச்சிக்குன்னு எங்கேயாவது கிளம்பிடுவாங்க, அது போலெல்லாம் ஆகும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து. அதிகமாக ஒரு மன உளைச்சல் அதில் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். கொஞ்சம் அவங்க எப்பயுமே சிவன் வழிபாடு வந்து ரொம்ப ஏற்றத்தை தரும். பெருமாள் வழிபாடும் சிவன் வழிபாடும் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுக்கும். அதே போல் மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஆறில் குரு வருவது தேக ஆரோக்கியம். சத்ருக்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கும். யாரோடையும் நெய்பர்ஸோட, வேலைக்காரங்களோட, அக்கம் பக்கத்திலோட எங்கே போகிறச்ச வண்டியில் போகிறச்ச அவனே வந்து இடிச்சிட்டு நம்மளை திட்டுவான். ஐயா சாமி என் மேலே தான் தப்புன்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு ஓடிடணும். இறங்கி நின்று ஆர்குமெண்ட்லாம் பண்ணக்கூடாது. பண்ணால் போலீஸ் கேஸ் போட்டு நம்ம மேலே தான் பிரச்சனைன்னுவாங்க. தவிர்த்துட்டு போயிடும். துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு ஒரு பழமொழி. அதுக்கேற்ற போல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மகரத்துக்கு முக்கியம். ஃப்ளைட்டில் போகிறச்ச யாராவது ஹலோ how are you, உங்களை ரொம்ப நாள் பார்த்தேனே கை கொடுத்துட்டு அப்படி பழக்க வழக்கம்லாம் பண்ணுறாங்கன்னா மாட்டிக்கினீங்கன்னு அர்த்தம். ஸோ மகர ராசிக்காரர்கள் எந்த மெசேஜ் வந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நம்பர்லேருந்து வந்த மெசேஜை மட்டும் ஓப்பன் பண்ணுங்கள். மற்ற நம்பர்லாம் ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
IBC பக்தியின் astrologers round table 2024 title sponsor GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
RS infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 வெற்றி நடை போடுகிறது.